டேய் டேய், என்னடா இது?
அந்த பிள்ளை மட்டும் ஆம்பளை சட்டை போட்டு ஆடுறப்ப நம்ம பொம்பளை சட்டை போட்டு ஆடுறோம் சட்டமா?
இது யாருடைய அது புது ட்ரெஸ் கிழிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, பத்தாயிரம் நீ கொடுக்கணும் எனக்கு.
அம்மா எனக்கு என்ன போனா கிட்டு ஒத்தையில போறீங்களே ஏன் அத்தை மக புள்ள சட்டன்னு பேசுவோம், இது சிவகங்கை இல்ல. சட்டன்னு பேசுவோம், இது சிவகங்கை இல்ல.
ஒத்தையில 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 பொறியடியே அத்தமக புள்ளு போச்சு, நாலாயிரம் ரூபாய் போச்சு.
எவ்வளவு விலை தெரியுமா உனக்கு?
ஓ பாவாடை சட்டை கிழிச்சு போச்சுதே. ஒத்தையில போறீங்களே ஏன் அத்தை மக புள்ள.
தம்பி தம்பி, நம்ம நாடகத்துக்கு வந்திருக்க தம்பி, பொம்பளை சொக்கு கேக்குதா தம்பி உனக்கு? பொம்பளை சொக்கு.
அத நீ சொல்றியா எனக்கு? கொத்தால பூ பறிச்சு கொண்ட முத்தி வச்சிடவா?
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்
எங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கரசமின்னுது.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
இது சும்மா மின்னல் அப்படின்னு கொஞ்ச நாள் வந்திருக்கோம். நம்ம இறந்த பின்னால் மேல ஒரு வாழ்க்கை இருக்கு, அது நல்லா இருக்குன்னு நான் சொல்லப்பா, பெரியவங்க சொல்லி வச்சாங்க. யாரு? திருவள்ளுவர். மனிதன் மனிதனுக்கு சொன்னது.
அடுத்து முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்தை அகநக நட்பது நட்பு. நட்புக்கு ஈடு கிடையாது. அம்மா அப்பா கிட்ட பேச முடியாத விஷயத்த, அண்ணன் தம்பி கிட்ட பேச முடியாத விஷயத்த, பொண்டாட்டி புருஷன் கிட்ட பேச முடியாத விஷயத்த நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்வார்களாம். அப்ப நட்பு எப்படி இருக்கணும்? உண்மையா இருக்கணும். கூட்டிட்டு போய் கழுத்தறுத்து போடுற நட்பா இருக்கக்கூடாது. நண்பனுக்காக உயிரை கொடுக்கணும், சரிங்களா? அதனால இன்னைக்கு நம்ம கர்ணனை பேசிக்கிறோம். கர்ணன் யாரு? மகாபாரதம் முடிஞ்சு ஐயாயிரத்தி நூத்தி முப்பது வருஷம் முடிஞ்சிச்சு. ஆனா கர்ணனை பேசுறேன் ஏன்? கர்ணன் எந்த பிரதிப உபகாரம் எதிர்பார்க்காமல் இறந்து விடுவோம் என்று தெரிந்தும் துரியோதன் கூட இருந்தவர். விழாவாரி அப்புறம் பேசிக்கலாம். இது மனிதன் மனிதனுக்கு சொன்னது. அடுத்து மனிதன் தெய்வத்துக்கு சொன்னது தேவாரம். தேவாரம் படிக்கணும், திருவாசகம் படிக்கணும். மாசத்துல ஒரு நாள் ஒரு நாள் கோயில்ல உட்காந்து தேவாரம் பாடுங்க. சிவபெருமான் வீட்டுல இருந்து உட்காந்துக்குவாரு. தேவாரம், திருப்புகழ், திருவாசகம். யார் பாடினது? திருஞான சம்பந்தர். மூணு வயசுங்க நடந்த உண்மை சம்பவம். உண்மை சம்பவம் தான். மூணு பேர், யாரா நாலு பேர், அவங்க எல்லாம் சொத்து சேர்த்து வச்சுக்கல, சிவனை மட்டுமே வணங்குனாங்க. திருஞான சம்பந்தர் மூணு வயசு. அப்பா கொண்டு போய் குளிக்க உட்கார குளத்துல நிக்க வச்சுட்டு உள்ள குளத்துக்குள்ள குளிக்க போயிட்டாரு. போனா காணாம், ரொம்ப நாளா ரொம்ப நேரமா காணாம். புள்ள பார்த்துச்சு, கோபுரத்தை பார்த்து அழுக ஆரம்பிச்சிச்சு. அப்பா அப்படின்னு சிவன் பார்த்தாரு, சக்தியை பார்த்தாரு. புள்ள அழுகுதுல, போய் பால் கொடுத்துட்டு வா போ. அம்பாள் கிணத்துல பால் கொண்டு வந்தா, கொண்டு வந்து குடிச்சா கோபத்துல வடியுது திருஞான சம்பந்தருக்கு. பார்த்து கொடுத்துட்டு போயிடுச்சு. அம்பாள் போயிட்டா. பார்த்தா அப்பா வந்துட்டார் குளிக்க போன அப்பா கோவட்டில வடிச்சுக்கிட்டு பால் ரெண்டு பக்கமும். அபிஷ்டு யாருடா பால் வாங்கி குடிச்ச? குடிச்ச பால் கோவட்டில வடியுது. அம்பாள் கொடுத்தாப்பா அப்படிங்கிறது மூணு வயசு பிள்ளை. அம்பாளா அண்ணாந்து பார்க்கும்போது சிவனும் சக்தியும் காட்சி கொடுத்தார்கள் திருஞான சம்பந்தருக்கு சீர்காழிலே மூணு வயசு பிள்ளைக்கு. அவன் பாடியதுதான் தேவாரம். தோடுடைய செவியன் விடை ஏறி தூவென் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வனடா நீ. சக்தி கேட்டாங்களா, மகாவிஷ்ணு அலங்காரமா இருக்காருல்ல நகையெல்லாம் போட்டுக்கிட்டு, பிரம்மா கூட அழகா இருக்காருல்ல நகையெல்லாம் போட்டுக்கிட்டு, நீங்க மட்டும் ஏன் எப்ப பார்த்தாலும் சுடுகாடு சம்பளம் உடம்புல பூசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சக்தி சிவன்கிட்ட கேட்டாங்களா. அப்ப சிவன் சொன்னாராம், எவ்வளவு பெரிய ஆள் இறந்து விட்டாலும் பதினோரு நாள் வரைக்கும் வாசப்படியில உட்கார்ந்துருக்கும் அந்த ஆத்மா, அது சுடுகாட்டுக்கு போகாது. யாரு வர்றா யாரு போறா, அந்த குடும்பத்துக்காக நம்ம கஷ்டப்பட்டோமே, எல்லாரும் நம்மளை மறந்துட்டாங்களேன்னு சொல்லி வாசல்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கோம். பதினோரு நாள் கழிச்சு அந்த ஆத்மா அழுதுகிட்டே சுடுகாட்டுக்கு வரும். அங்கே நான், அதெல்லாம் பதினோரு நாள் காரியம் பண்றது. அங்கே நான் அமர்ந்திருப்பேன். பிடி சாம்பல் முடிசூடா மன்னனா இருந்தாலும் பிடி சாம்பல் தாண்டா பூசிக்க உடம்புல, அதைத்தான் நான் பூசிக்கமா, அதைத்தான் அவன் பாடுறான். யாரு? மூணு வயசு பிள்ளை.